ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு Bigg Boss 9 மகாநதி நடிகர் கம்ருதின் பேச்சால பிக் பாஸ் 9ல வந்து ஏற்பட்ட புதிய சர்ச்சையை தான் பார்க்க போகிறோம். இதில் பிக் பாஸ் சீசன் 9 கடந்த அக்டோபர் 5ஆம் தேதி மிக பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்காங்க. ஒவ்வொரு சீசன் போலவும் இந்த முறையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பல துறைகள்லேருந்து போட்டியாளர்கள் வந்து 20 பேர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த முறை சிறப்பு என்ன அப்படின்னா, சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கள் என்பதே. அதில் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், விஜய் பார்வதி, அரோரா, துஷார் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருக்காங்க. பிக் பாஸ் தொடங்கும் முன்பே திவாகர் குறித்து சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்துச்சு. அவருக்கு நடிப்பு திறமையே இல்லாமல் தன்னை நடிகர் என சொல்லிக் கொண்டிருக்கிறாரு என்ற குற்றச்சாட்டும் பெரிதும் பேசப்பட்டுச்சு. இதனால சிலர் விஜய் டிவியை டேக் செய்து இவரை ஏன் போட்டியாளராக தேர்வு செஞ்சீங்கன்னு விமர்சிச்சாங்க. ஆனா நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி ஒரு வாரம் ஆன பிறகு பார்வையாளர்களின் பார்வை மாறி வந்துட்டு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திவாகரை பலரும் வம்புக்கு இழுப்பதும் நையாண்டி செய்வதும் கிண்டல் செய்வதும் வழக்கமாகி வந்துட்டு இருக்கு. இதனால திவாகர் பாவம் என ரசிகர்கள் கூறும் நிலை ஏற்பட்டிருக்கு. சிலர் வெளியே அவர் மீது எவ்வளவு கோபம் இருந்தாலும் வீட்டுக்குள்ள அனைவரும் சேர்ந்து ஒருவரை கிண்டல் செய்வது தவறு என பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள திவாகருக்கு எதிராக அனைவரும் பேசும் நேரத்துல அவருக்கு ஆதரவா ஒரே ஒருத்தர் தான் நிற்கிறாரு, விஜே பார்வதி. வீட்டுல திவாகருக்கு ஆக அவர் எப்போதும் திறந்த வெளியில பேசி வந்துட்டு இருக்காரு. இதனால திவாகர் மற்றும் பார்வதி இருவருக்கும் நல்ல நட்பு உருவாகி இருக்கு. இதுக்கிடையில பிக் பாஸ் 9 குறித்து வெளியில் நடந்த ஒரு சம்பவம் தற்போது பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, மகாநதி சீரியல் மூலம் பிரபலமான நடிகர் கம்ருதீன் திவாகரை மிக கடுமையாக அவமதிக்கும் நிலையில பேசியிருக்காரு. வைரலாகும் அந்த வீடியோல கம்ருதீன் பைத்தியக்காரனை எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க, ஏ பைத்தியக்காரா, லூசு, மெண்டல், உள்ள போடா மெண்டல் என கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. அந்த தருணத்துல அருகில் இருந்த நடிகர் சபரி உடனே தலையிட்டு, இப்படி பேசக்கூடாது, இது தவறு, உனக்கு தான் கெட்ட பேராகும் என்று அறிவுறுத்தியிருக்காரு. ஆனால் கம்ருதீன் அதற்கு பதிலாக, என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், கரியர் போயிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு IT job இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வெளியாகியதும் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் எல்லாம் பெரும் ஆவேசத்துடனும் கருத்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஒரு போட்டியாளரை இப்படி அவமதிக்க கூடாது, திவாகர் எளிதில் மனநொந்து போகும் தன்மை கொண்டவர், இது அவருக்கு துயரம் தரும் என பலரும் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நடிகர் சபரியின் அமைதியான ஆனால் உறுதியான தலையீடு ரசிகர்களையே பாராட்ட பெற்றிருக்கு. தற்போது சப்போர்ட் திவாகர் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி வந்துட்டு இருக்கு. ரசிகர்கள் திவாகரை ஒரு சாதாரண நபர் ஆனாலும் உண்மையான மனம் கொண்டவர் என கூறி அவருக்கு ஆதரவு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வருமா, அல்லது வெளியே நடந்த இந்த விமர்சனம் திவாகரின் மனநிலையை பாதிக்குமா என்பது குறித்து அனைவரும் ஆர்வமா காத்திட்டு இருக்காங்க. பிக் பாஸ் 9 தொடங்கிய முதல் வாரத்திலேயே இப்படியான சர்ச்சைகள், விவாதங்கள், விமர்சனங்கள் என நிகழ்ச்சியின் வெப்பம் உச்சத்தை எட்டியிருக்கு. வரவிருக்கும் நாட்கள்ல இந்த விவகாரம் எப்படி முடிகிறது என்பதை ரசிகர்கள் கவனத்தின் மையமாக உள்ளது. இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் 9 பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Thank you.